ஆதியை படபடன்னு வாசிங்க.
துணிதேர்ந்தும் சீலந்தான் பெரிதுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏவலார் குழல் நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்மன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
ஏலவார் குழலால். அப்ப கண்ணு நமக்கு எதுக்காக தரப்பட்டிருக்கு அப்படின்னு யார் சொல்றா?
சாமியை பார்க்கறதுக்கு சாமி
சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்றாங்க. நம்ம கண் படைச்ச பலனை என்ன செய்யணும்?
வர பார்த்துட்டே இருக்கணும்.
அவரை பார்க்கணும். சுவாமி சிவபூஜை, அம்பாள் சிவபூஜை பண்ணால அதை உணர்த்தக்கூடிய பெரிய புராண பாடல் யாருக்காவது தெரியுமா?
ஆமா.
தெரியுமா? தெரியாதா? சரி. எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்புவ பூசணையாவது இல்லையா? விரும்புவது பூசணை என இல்லையா? உண்மையாக பூசணை என்று என்ன செய்யறாளாம்? அண்ணலார் தம்மை அர்ச்சனை செய்ய ஆதரித்தாள். யாரு? பெண்ணில் நல்லாளாகிய பெருந்தவ கொழுந்து. அந்த பாட்டை
பெரிய புராணம் எத்தனாவது பாடல்?
எத்தனாவது எண்ணிக்கையெல்லாம் சொல்ல தெரியல. எண்ணில் ஆகமம்னு ஆரம்பிக்கி, எண்ணில் ஆக எண்ணற்ற ஆகமங்கள், இருபத்தெட்டு ஆகமம் இருபத்தெட்டு உபாகமம் எல்லாம் தந்திருக்கார் இல்லையா?
எண்ணி
அதனால எண்ணில் ஆகமம் அப்படின்னு துவங்கும்.
சரி
அது சாமிக்கு ரொம்ப பிடிச்சதே சிவபூஜை. அதனால அம்பாள் என்ன செஞ்சாலாம்? அண்ணலார் தன்னை அர்ச்சனை புரிய ஆதரித்தாள். ஆதரித்தாள்னா விரும்பினாள்னு அர்த்தம். சரியா? அம்பாள் அதனால தான் சுவாமியை பூஜை பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்குறோம். இதில் வந்து முதல் வரி என்ன வந்திருக்கு? இப்போ நமக்கு வந்து நம்மெல்லாம் வந்து ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆலுக்கு வந்து இப்போ இன்றைக்கி மத்தியானம் நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோம், செஞ்சு அனுப்பிட்டாங்க. சரியா? அமைப்பாளர் ஆர்டர் பண்ணுவாங்க, சாப்பாடு வந்துட்டு நல்லா இருந்தால் நம்ம என்ன செஞ்சிருவோம்? சாப்பிட்ருவோம். நல்லா இல்லைன்னா என்ன செய்வோம்? சாப்பிட மாட்டோம், குறைப்போம்.
குறைச்சிருவோம் குறைச்சிருவோம்
இல்லைன்னா இப்படி சமைச்சிட்டாங்களேன்னு அவங்கள திட்டுவோம், சாப்பிடவும் மாட்டோம். அடி பத்திட்டு சரியா? சரி, அடுத்த ஸ்டெப்பே இப்போ ஒரு பல்லி விழுந்துட்டுன்னு தெரிஞ்சிட்டு அவ்வளோதானே, தூக்கி போ, அது நஞ்சு தானே, தூர தூக்கி போட்டுருவோம்.
அவ்வளவுதான்.
ஆனால் ஆளினால இருக்க சாமி விஷத்தை விரும்பி சாப்பிட்டார். ஆலந்தான் உகந்து அமுது செய்தார். பொண்ணு எழுத்துல பொறிக்க வேண்டிய வரி, அண்டர்லைன் பண்ணிக்கோ. ஆலந்தான் உகந்து விரும்பி சாப்பிட்டாராம், அமுது செய்தான்.
அப்ப அந்த
எதுக்காக? எதுக்காக எதுக்காக சாமி நஞ்சுண்டார்?
ஆழமும் அவர் படைச்சதுதான். அப்ப ஆழமும் அவர் படைச்சதுதான் சொல்லுவோம். சாமி தானே எல்லாமே படிக்காரு, இன்பமும் துன்பமும் எல்லாம். அப்ப அமுதும் அவர் தான் படிச்சாரு, அந்த ஆழத்தையும் அவரு ஆழத்தையும் அவர் தான் படிச்சாரு.
அவங்க பார்க்கடலை கடைஞ்சாங்க. எதுக்கு கடைஞ்சாங்க?
ஆஹ்
யார் கடைஞ்சா?
தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது என்ன வரும்னு நினைச்சு கடைஞ்சாங்க.
அவங்க அமுதம் வரும்.
ஆனா என்ன வந்துச்சு?
கடல்ல நஞ்சுதான் ரெண்டு.
எத்தனை விஷம் வந்துச்சு? ஆலம்னு ஒண்ணு, காலம்னு ஒண்ணு. ஆலகாலம் கடல்ல வந்த நஞ்சு, பாம்பு கக்குன நஞ்சு, ரெண்டும் சேர்ந்துட்டு, ரெண்டும் சேர்ந்த உடனே அந்த வீரியத்தை மக்கள் அந்த தேவர்களால தாங்க முடியல. ஓடாத ஓடாதேன்னு சொல்லிட்டு பின்னங்கால் தலையில படுற மாதிரி எல்லாரும் என்ன செஞ்சாங்களாம்?
ஓடிட்டாங்க.
ஓடிட்டாங்க. திருமால்லாம் கருமால் ஆயிட்டாராம். சரியா?
கரியமான், அதான் கரியமான்.
ஆ, அதனால கருமால் ஆயிட்டாரு அப்படின்ட்டு. அதனால சாமிகிட்ட போய் எல்லாரும் கேட்காங்க, நாங்கள் என்ன செய்யட்டுன்னு சொன்னோடனே சரி கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாரு?
அமுத சாப்பிடுங்க.
என்ன நிறுத்திட்டார் இல்லையா? அதனால கரை கண்டன், நீலகண்டன், நஞ்சுன் கண்டன், என்னென்ன பேர்லாம் வருதோ அண்டர்லைன் பண்ணிட்டு பிரதோஷன் பக்கத்தில் எழுதிக்கோங்க.
நஞ்சுண்ட கண்டன், நெஞ்சுண்ட கண்டன்
பிரதோஷத்தப்போ அதை வந்து பஞ்சபுராணத்தில் படிச்சுக்கோங்க. சரியா? ஒவ்வொரு மாதமும் ரெண்டு பிரதோஷம் வரும். ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒன்று ஒன்றா படிச்சுக்கணும். அந்த நேரத்தில் நமக்கு இந்த பாட்டு ஞாபகத்துக்கு வர நோட்டு போட்டு எழுதிட்டோம்னா படிச்சுக்கிடுது. அதனால் ஆலந்தான் உகந்த அமுது செய்தான். அதை ரொம்ப விரும்பி தான் உண்டு. ஆதியை இல்லையா அமரர் தொழுது, எல்லாருக்கும் முதல்வர். அவருக்கு யாரும் அவர் யாரும் படைக்கலை, ஆனால் எல்லாருக்கும் ஆதியை கொடுக்கக்கூடியவர் யாரும் அவர் தான்.
தலைவர் அவர்தான்.
அதனால எல்லாருக்கும் முதல்வனாக இருக்கக்கூடிய ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையார். தேவர்கள்லாம் வணங்கி துதிச்சு தானே ஆகணும். அன்னைக்கு அவர் அந்த நஞ்சம் உள்ளேன்னு அவங்களாம் இருக்க முடியாத, அவங்கள காப்பாத்துறதுக்காக இவர் நஞ்சு உண்டார்ல, அப்போ அவங்க வணங்கி துதிக்கணும் நன்றியோட. பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீங்க அவரை சிந்திச்சா உங்க சிந்தையில அவர் இருப்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, எந்த ஏ ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலனோர் கைமாறே. இந்த பாட்டெல்லாம் மறக்கக்கூடாது. சரி, நீங்க சிந்திச்சா உங்க சிந்தையில யார் இருப்பா? எதை சிந்திக்கமோ அது இருக்கும். சுவாமியை சிந்திச்சா அவ்வளோதான். ஈஸியாக சுவாமியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு இதை விட வேற என்ன வழி வேணும்? தினம் அவரை ஈஸியாக ரிசீவ் பண்ணுறது ஜன்னல் வழியாக வரக்கூடிய வெயில அதில் ரிசீவ் பண்ணுங்க. எப்போ பாரு அவரை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருங்க. ஒரு பாட்டை படிங்க, அதில் வர கருத்தை சிந்திங்க. டக்குன்னு உங்கள் கூடயே இருப்பார், உங்கள் சிந்தனையிலே இருப்பார். உங்கள் சிந்தைங்கிறது மனம், சிந்தனைனா எண்ணம், சிந்தைனா மனம், மனசுலே இருப்பார். அப்புறம் யாரு? ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற அம்பாள் என்ன செய்தாளாம்? எப்போதும் சுவாமியை வழிபட்டுட்டே இருக்காளாம். அப்படிப்பட்ட காலகாலனை இல்லையா, காலனே சம்ஹாரம் பண்ணவர் இல்லையா? கம்பன் எம்மானை, ஏகம்பனைத்தான் கம்பன்னு சொல்லி.
காணக்கண் அடியேன் பெற்றவர். அவரை காண்பதற்கு தான் கண்ணு இல்லையா? கண்கால் காண்மீன்களோன்னு அப்பர் சுவாமி சொன்ன மாதிரி இவரும் காணக்கண் அடியேன் பெற்றவாறு அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இந்த சிந்தனையோட தொடர்புள்ள ரெண்டு பாட்டு உங்களுக்கு சொன்னா காலையில் அங்கே சொன்னோன்னு நினைவில்லை. சிந்தனை நிந்தன காக்கி நாயினேன் கண்ணினேன் நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தை காக்கி. எங்கே வரும்? திருவாசகம். அப்புறம் பதினோராம் திருமுறையில சேரமான் பெருமாள் நாயனார் சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன் செப்ப நான் அமைத்தேன். குறிச்சுக்கோங்க. உங்க உங்க கூட எப்போதும் உங்க சிந்தனை, உங்க பேச்சு, அதாவது மனம் வாக்கு காயம் மூணு சுவாமிகிட்ட இருக்கணும் இல்லையா? அதுக்கு உண்டான வேலைகள் அது இந்த ரெண்டு பாட்டுமே சொல்லுது. திருவாசகத்துல சிந்தனை நிந்தன காக்கிங்க பாட்டு. பதினோராம் திருமுறையில சேரமான் பெருமாள் நாயனாருடைய சிந் சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன் அப்படிங்கிற பாட்டு. சரிதானா? உற்றவர் குதவும் பெம்மானை மடமட சேர்ந்தே வாசிக்கலாம். ஊர்வதொன்றுடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானை அற்றமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றைவார் சடை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு. இந்த பாட்டுக்கு பக்கத்துல மனப்பாடம்னு எழுதி வைங்க. கண்டிப்பா மனப்பாடம் பண்ண வேண்டிய பாட்டு. ஏன்னா உற்றவர்க்கு உதவும் பெருமானை அண்டர்லைன் பண்ணுங்க. நீங்க அவர் தான் உங்களுக்கு புகலிடம் நினைச்சு அவரை அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அவர் உதவுவார். இந்த உணர்வு நம்மகிட்ட இருக்கணும்ல, மறக்கக்கூடாதுல்ல. அப்போ இந்த பாட்டை நம்ம என்ன செய்யணும்? மனப்பாடம் பண்ணிடணும்ல, பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன சொல்லியாச்சு? ஊர்வது ஒன்றுடையான் என்னது? ரிஷப வாகனம். அதுக்கடுத்தால என்னது? உம்பர் கோனை தேவதேவன். அடுத்த வரி அண்டர்லைன் பண்ணுங்க. பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை இல்லையா? நீங்க அவரை விடாம இவர் தான் பற்றுக்கோடுன்னு அவரை பற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் எப்படி இருப்பார்? பற்றா இருப்பார். சரிதானா? பற்றுக்கோடா உங்களுக்கு இருப்பார். அப்புறம் அடுத்த வரியை அண்டர்லைன் பண்ணணும். பாவிப்பார் மனம் பாவி கொண்டானே. பாவித்தல்னா நினைத்தல். நீங்க அவரை நினைச்சா அவங்க மனசுல அவர் என்ன செய்தாரு? பரவி நிற்கிறார், அங்கே இருக்கிறார். அடுத்து என்னது? அற்றமில் புகழால் அழிவில்லாத புகழை உடைய உமைநங்கை ஆதரித்து வழிபட பெற்ற, அவ ஆசையோடு வழிபட்ட கற்றைவார் சடை, நல்ல கற்ற கற்றையா நீண்ட ஜடையை உடைய கம்பன் எம்மானை, ஏகம்பத்தில் இருக்கக்கூடிய பெருமானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு. சரிதானா? ஆதரித்துன்னா விரும்பின்னு அர்த்தம். திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈருரி போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெள்வளையாள் உமைநங்கை மருவியேத்தி வழிபடப் பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காணக்கண்ணடியேன் பெற்றவாறு. முப்புறம் இல்லையா? வானத்துல திரிஞ்சிட்டு இருந்ததுனால தான் அதுக்கு திரிபுரம்னே பேர். அந்த அது எங்கே இறங்குதோ என்ன ஆயிரும்? அந்த பொண்ணு வெள்ளி இரும்பு கோட்டை மூணும் பறந்துக்கிட்டே இருக்கும் திரிபுரம். அது எங்கேயாவது இறங்கும், பார்க் பண்ணுவாங்க. எங்கேயாவது பார்க் பண்ணால் என்ன ஆகும்?
அந்த ஏரியா ஃபுல்லா அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சிரும், எரிஞ்சு அழிஞ்சு போயிடும்.
அணு அணு ஆயுதம் மாதிரி.
அப்படி ஆமாம், அப்படியே அழிஞ்சு போயிடும். நல்ல வேளை பாகிஸ்தான்காரனுக்கு அதெல்லாம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஒரு நான் ஐயா அனுப்புனா அனுப்பிடுவாரு. அது வெயிட் பண்ணிட்டு
சரியா? சரி, அதனால அந்த முப்புறமும் தீப்பிழம்பாக செங்கன் மால்விடை மேல் திகழ்வானை அப்படின்னு சொல்லியிருக்கு. சுவாமி வந்து தேரில் ஏறிட்டார் திரிபுரத்தை சம்ஹாரம் பண்ணதுக்கு. நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட திரிபுர சம்ஹாரம் ஞாபகத்துக்கு வரணுன்ட்டு காலையில் தேரோட்டத்தோட. அப்படி கிளம்பும் போது என்னாச்சு?
அச்சு முடிஞ்சிச்சு.
அச்சு முறிஞ்சு தடமதில்கள் அவ அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலும். உடனே பக்கத்தில் நின்றுட்டு இருந்த திருமாலுக்கு என்ன செய்யலாம் சாமிக்குன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். டக்குன்னு ஒரு ரிஷபமாக மாறி அவரை தாங்கிட்டார். சரியா? இடபமதாய் தாங்கினான், அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கு. செங்கண் மால்விடை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சிவந்த கண்களை உடைய திருமாலே ரிஷபமாக வந்தார். அவர் அவர் மேலே அந்த ரிஷபத்து மேலே இருக்காரு சுவாமி. கரினா என்னதுமா? யானை. கரியின் ஈரூரி போர்த்துகந்தானே. யானை தோலை என்ன செஞ்சாரு?
போத்திருப்பாரு சாமி.
போத்திக்கிட்டாரு. காமன்னா யாரு? அவனை என்ன செஞ்சாராம்? கனலா விழித்தானே. நெற்றி கண்ணு, அது கனல், அனல் தானே. அந்த நெருப்பால என்ன செஞ்சாராம்? அதை விழிச்சாராம். அவன் சாம்பலாயிட்டான். அவனை போய் இவர் ஏன் எரிச்சாரு வேலை இல்லாம?
அவரோட
யாரோட தவத்தை ஏன் கலைச்சான்?
சிவபெருமானோட முருகப்பெருமான் பூமியில அவதரிக்கணுங்கிறதுக்காக அவரோட இந்த தவத்தை இருக்கும்போது கரெக்டாக.
அவர் வர்றது வரட்டுமே, அதுக்காக இவர் தவத்தை போய் ஏன் கலைக்கணும்? சாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணிட்டு பேசாமல் இருந்திருக்க வேண்டியதானே. பார்வதி கூட பரமேஸ்வரனை சேர்த்தா தான் முருகப்பெருமான் வருவார். சரியா?
அதனால பிரிச்சு
அப்படி யோசனை பண்ணி இவர் தவத்தில் இருந்தால் பார்வதியை திரும்பி பார்க்க மாட்டேக்காருன்னு சொல்லிட்டு அவன் எந்த மன்மதன் வந்து என்ன செய்தான்? அவனோட கணையெல்லாம் விட்டான். விட்டதுனால அவன் என்ன ஆனான்? சேராத இடந்தனிலே எல்லாம் சகவாசம் சரியில்லாத அவங்க சொன்னதை கேட்டு வில்ல அம்பை ஏற்றி விட்டு கடைசியில் என்ன ஆயிட்டான்? சாம்பலாக போய் அப்புறம் ரதி மண்ணாடுனதுனால அவ கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவான். அனங்கன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கம் இல்லாதவன், அவளுக்கு மட்டும் தெரிவான். சரி, அடுத்தால என்ன சொல்லியாச்சு? அவர் கண்ணை நெரு விழிச்சாச்சு. அப்புறம் அம்பாளை அவ ஏற்றி வழிபடுகிறார் இல்லையா? அவளால் வழிபடப்பட்ட பெரிய கம்பனை. அந்த ஊர்ல எத்தனை கம்பன் இருக்காங்க?
ஏகம்பன்.
ம் ம் வெள்ளக்கம்பன், ஏகம்பன், அது காமாட்சி அம்பாள் இருக்கல்ல, அவளுக்கு ஒரு தனி சன்னதி. அப்புறம் ஏகாம்பரேஸ்வரர், அவர் ஏகம்பன். அதுக்கப்புறம் நல்ல கம்பன், கள்ளக்கம்பன், வெள்ளக்கம்பன். மும்மூர்த்திகளும் கூப்பிட்டு கும்பிட்டது. அம்பாள் கும்பிட்டது ஏகம்பன், மும்மூர்த்திகளும் கும்பிட்டது நல்ல கம்பன், கள்ளக்கம்பன், வெள்ளக்கம்பன். சரியா? அப்புறம் என்னாச்சு?
இதில் வந்து பெரிய கம்பெனின்னு கொடுத்துருக்கு உங்களுக்கு. என்ன? எங்கள் பிரானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு. அடுத்து குண்டலம் திகழ் காதுடையானை. சுவாமி காதில் என்ன இருக்கும்?
குண்டலம்.
குண்டலம். கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை. புரியுது இல்லையா? யமனை சம்ஹாரம் பண்ணவர். அதுக்கப்புறம் என்ன வந்திருக்கு? வண்டலம்பும் மலர் கொன்றையின் ஆணை. சுவாமிக்கு ரொம்ப உகந்த மலர் எது?
மலர், கொன்றை மலர்.
கொன்றை. அதில் வண்டெல்லாம் இருக்குது. வாழரா மதி சேர் சடையானை. ஜடையில் என்ன இருக்குது?
கங்கை, மதி, சந்திரன்,
மதி மதி இல்லையா? அரானா என்னது?
சந்திரன்.
அரானா என்னதுமா? பாம்பு. வாழறான கொலை தொழிலை உடைய பாம்பையும் பிறையும் சேர்த்து ஜடையில் வச்சிருக்காரு. சரியா? சார்ந்ததன் வண்ணத்தினால அதெல்லாம் சண்டை போட மறந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு. சரியா? நமக்கு யாராவது வேலை பார்க்க இடத்துல டார்ச்சர் கொடுக்காங்க, குடும்பத்தில் டார்ச்சர் கொடுக்காங்கன்னா நம்மளும் சாமியை சார்ந்து இருக்கோம். சாமி நீ கொஞ்சம் அவங்கள ஆற்றுப்படுத்தி விட்டுருன்னு பிரார்த்தனை பண்ணோம்னா அவங்களும் என்ன ஆயிடுவாங்க? இல்லை அவங்கள இல்லாட்டா முடிஞ்சால் அவங்க கண்ணில் படுற மாதிரி சாமி படம், இந்த பாட்டு, இந்த வாசகத்தெல்லாம் எழுதி வச்சு அதை பார்த்தாலே அவங்க மனசு என்ன செஞ்சிடும்? மாறிடும். சரி, அதுக்கு அடுத்த பிறகு என்ன சொல்லியிருக்கு? கெண்டையன் தடங்கன் உமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட. கெண்டை மீன் போன்ற கண்களை உடைய உமை நங்கை துதித்து வழிபட. ஏத்துனா துதிக்கிறதுன்னா ஏத்தி வழிபட பெற்ற கண்ட நஞ்சுடை கம்பன். அப்போ பக்கத்தில் என்ன எழுதணும்?
பிரதோஷம்.
பிரதோஷம். அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கண்ட நஞ்சுடை கம்பன், அதை அண்டர்லைன் பண்ணி பிரதோஷம் எழுதிக்கோங்க. காணக்கண் அடியேன். எங்கள் வீட்டில் இருக்க அத்தனை என்னோட புக்குலையும் பிரதோஷம் பிரதோஷம்னு எல்லாத்தையும் எழுதி வச்சுருப்பேன். படிக்கும்போதே எழுதிடுவோம் பக்கத்தில். சரியா? உட்கார்ந்து அத்தனையும் படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் தீர மாட்டேங்குது. எழுதிச்சு. அடுத்து வெல்லும் வெண்மழு ஒன்றுடையான. சாமி கையில் என்ன இருக்குது?
மடு.
மழு. வேலை நஞ்சுண்ட வித்தகன் தனி. அப்போ இந்த பாட்டை என்னைக்கு படிக்கணும்?
பிரதோஷம்.
ஆமாம். அடுத்த வரி அண்டர்லைன் பண்ணுங்க. அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானே. அல்லலை தீர்க்கிறாரு ஒரு வேளை, அடுத்த அருள் செய்கிறாரு. சுவாமியை வணங்குனா ஆ ஆமாம்.
அல்லல் தீரும், அருள் செய்வார்.
வேற அது அது மாதிரி பாட்டு வேற என்ன இருக்கு?
அல்லலின் செய்யும் அறுவடை.
அல்லல்லென் செய்யும் அருவினையென் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. அல்லல் அருவினை தொல்லை வல்வினை என்னதெல்லாம்? ஆகாமியம், பிராரத்தம், சஞ்சிதம் எல்லாம் அவுட்டு.
ஆகாமியம் சஞ்சிதம் அவுட் ஆயிரும்.
சஞ்சிதங்கிறத நம்ம சேர்த்து வச்சிருக்க வெனை, பிராரத்தங்கிறது இந்த பிறவியில் அனுபவிக்கிறது எடுத்துட்டு வந்திருக்கிறது, ஆகாமியங்கிறது புதுசாக சேர்த்துக்கிட்டு இருக்குது.
அனுபவிக்கிறது.
எல்லாமே காலியாக போயிருமா அவரை கும்பிட்டா. சரியா? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
அருமறை அவை அங்கம் வல்லானை. சரிதானே? நான் நான்கு வேதங்கள், அதுக்கு ஆறு அங்கங்கள் தந்தவர். எல்லையில் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற. புரியுது இல்லையா வாசிச்சா?
ஆ.
நல்ல கம்பனை அண்டர்லைன் பண்ணுங்க சொன்னல உங்கள்கிட்ட.
நல்ல கம்பன்
நல்ல கம்பனை எங்கள் பிரானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு.
பெற்றவாறே.
சுவாமி வந்து நம்ம வினையை தீர்ப்பார்னு வேற யாரும் சொல்லியிருக்காரா? தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன். ஆ எங்க வரும்? எங்கேயோ வரும், கண்டுபிடிச்சுக்கோங்க, நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. Choice is yours. அடுத்து அஞ்சாவது பாட்டை முடிச்சாச்சா?
ம்.
அடுத்து ஆறாவது பாட்டு. திங்கள் தங்கிய ஜடையுடையான். புரியுது இல்லையா? தேவதேவன் புரியுதா? அடுத்து செழுங்கடல் வளரும் சங்க வெண்குலை காது. புரியுதா? காதுல குலை அணிஞ்சிருக்காரு. சாமவேதம் பெரிதுகப்பானே. சாமிக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
சாமவேதம்.
ராவணன் எப்படி மீண்டான்?
சாமவேதம்.
சாமகானம் மீட்டித்தான். மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளன். கங்கையாளன் ஏன் சொல்றோம்? ஜடையில கங்கை இருக்கிறதுனால அம்பாள் வழிபட்டதுல வந்தாச்சு.
அங்கே வச்சிருக்காரு.
இந்த பதிகத்துல உள்ள இந்த பாட்டை பூரா சிவபூஜைக்கு பஞ்சபுராணத்துக்கு படிக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாட்டு. ஏன்னா அம்பாளே வழிபட்டது வருதுல்ல, அதனால இதை எடுத்து படிக்கலாம். நவராத்திரிக்கும் படிக்கலாம். சரியா? அம்பாளே சாமியை வழிபட்டிருக்கா அப்படின்னு நவராத்திரிக்கும் படிக்கலாம். மருவி ஏற்றி விட கங்கையாள கம்பன் எம்மானை காணக்கண்ணடியேன் பெற்றவாறு. அடுத்து விண்ணவர் தொழுதேத்த நின்றானே. யாரு விண்ணவர்னா யாரு? நமக்கு மேல் லோகத்தில் இருக்கக்கூடியவங்க.
தேவர்கள்
வேதந்தான் விரித்து ஓத வல்லானே. வேதத்தை அருளியதோட என்ன செய்யறாரு? வேதத்தை ஓதும்.
விரிசல்.
வேதியா வேத கீதா, வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு, இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அடுத்து அடுத்த வரி அண்டர்லைன் பண்ணுங்க. நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை. நன்னினார்னா என்னது? அவரை அடையணும். யார் அவரை அடைஞ்சு வழிபடுறாங்களோ அவங்களுக்கு அவர் யாரு? நல்லதே செய்வாராம் அப்படின்னு வேற யாரும் சொல்லியிருக்காங்களா? தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை ஞானசம்பந்த பெருமை தத்துவனை. சரியா? சரி. விருத்தம் படிக்கும்போது நான் சொன்னல எங்கள் குரூப்பில் அந்த மகாலட்சுமி அக்கா அருமையாக விருத்தம். அந்த விருத்தத்தை கேட்டால் அந்த பாட்டுக்கு யாரும் பொருள்லாம் சொல்ல வேண்டாம், அப்படி பதம் பிரித்து பிரித்து கொண்டு கூட்டி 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 சொல்லிட்டோம். சரி. அப்புறம் நாள்தோறும் நாம் விரும்பக்கூடிய தலைவராகவும் என்ன செய்கிறாரு?
இல்ல.
சுவாமி இருக்கார். நாளும் நாம் உகக்கின்ற பெருமானை, அதை அண்டர்லைன் பண்ணுங்க. அடுத்த வரியும் எண்ணில் தொல் புகழால் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன். சுவாமிக்கு எத்தனை கண்ணுன்னு பார்த்துருக்கோம்? முக்கண்ணன் அவர். அதனால் அதை சொல்லி அவரை காண்பதற்கு நான் கண் பெற்றேன் அப்படின்னு வருது. சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை. சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் பொழிந்து சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன ஐயாறன் அடித்தளமே அப்பர் சுவாமி. சரியா? நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே அவரை நினச்சிக்கிட்டே சிந்திச்சுக்கிட்டே காலையில் எந்திரிக்கும் போதே அவரை நினைக்கணும். சாத்தியமா? சாதி இல்லைன்னா சாத்தியப்படுத்திக்கோங்க. எந்திரிக்கும் போதே சிவசிவனை எந்திரிச்சு பழங்க. எந்திரிக்கும் போதே, ஏன்னா இன்னைக்கு விடிஞ்சிருக்குல்ல நமக்கு, எல்லாருக்குமா விடியுது, நமக்கு விடிஞ்சு.
எழுந்திரிச்ச உடனே
இப்போ பாருங்க, இந்த வாரில் எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு.
மொழி தெரியாது.
அந்த ஹனிமூனுக்கு போன கப்பல்லாம் என்ன நினச்சிட்டு போவாங்க?
பத்தொன்பது வயசு பையன்
ஜாலியாக டான்ஸ் ஆடி முடிச்சிருக்காங்க, வேலை முடிஞ்சுது இல்லையா? அதனால் நம்ம இப்போ எந்திரிக்க வச்சிருக்காருல்ல, அதனால் அதுக்காகவே எந்திரிக்கும் போதே சிவசிவா.
சாமி
சின்ன வேலை தானே இது, கஷ்டமான வேலை ஒன்றும் இல்லைல்ல. முழிப்பு தட்டியாச்சு எந்திரி சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கலாமா? யார் சிவசிவன்னு சொல்லுவா? யார் சொல்ல மாட்டா? தீவினை செஞ்சவங்க சொல்ல மாட்டாங்க.
பேரு சொல்ல சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க, வராது.
சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதான். எத்தனை சிவசிவ வரும்? அதில் மொத்தம் எத்தனை தடவை சிவ வரும்? ஒம்பது தடவை. சரியா? இப்போ ஒரு பாட்டை படித்தா ஒம்பது தடவை சிவன்னு சொல். சி சிவ அப்படிங்கிறது சுவாமி அம்பாளையே சேர்த்து சொல்கிறது. சரியா? சொல்லலாமா? சரி, நாளை காலையில் எந்திரிச்சு நேராக எல்லார் வீட்டுக்கும் ஒரு ரைடு வருவேன் நான். எல்லாரும் சொல்லிட்டு எந்திரிக்கீங்களான்னு பார்க்கறது.
அது கண்டிப்பா ஆனா எழுந்திருக்க கொஞ்சம் லேட்டா எழுந்திரிச்சாலும் எழுந்திரிச்சிருவோம்.
எந்திரிக்க மாட்டீங்களா? அல்ல ஆ
எழுந்திரிச்சு சிவ சிவா லேட்டா எழுந்திரிக்க மாட்டோம்,
அவ்வளோதானே. சரி பார்ப்போம்.
லேட்டா படுப்போம், லேட்டா எழுந்திரிப்போம்.
சரி, நான் இவர்கிட்ட இன்றைக்கே சொல்லியிருந்தேன் டிரைவர்கிட்ட, நாளை காலையில் நம்ம ஒரு
ஒரு ரவுண்டு
ஒரு மூன்றரை மணிக்கு ஊர்லேருந்து கிளம்புவோம், நாலரை மணிக்கு வரிசையாக எல்லார் வீட்டுக்கும் வந்துடுவோன்னு சொல்கிறேன், பார்ப்போம்.
ரவுண்ட் எடுத்து வாங்க வாங்க.
சரி, நான் மூன்றரை மணிக்கு காரில் ஏறி தூங்கிடுவேன், அவர் தானே ஓட்டணும்.
நாங்களும் அப்படித்தான் நேரத்தை
நான் இங்கே திருப்பி நாலரை மணிக்கு வந்து முழிச்சுக்கிடுது.
ஆமா எரிச்சுக்கலாம். ஆமா
ஆமாம், அப்போ அவரை நினச்சிக்கிட்டே நீங்கள் எந்திரிக்கணும். சரியா? அதுதான் மனசில் வச்சுக்கிடணும். பந்தித்த வினை பற்றறுப்பானை, நம்மளை சுற்றி பிடிச்சிருக்க வினைகளெல்லாம் என்ன செய்கிறாரு? அறுக்கிறார். பாலோடு ஆனஞ்சம் ஆட்டுகந்தானே, என்னது? பஞ்சகவியத்தை அபிஷேகமாக ஏற்றுக்கிறாரு. அந்தமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கந்தவார் சடைக்கம்பன் எம்மானை. கந்தம்னா என்னது? நல்ல வாசனை. வார்னா நீண்ட, வாசனையோடு நீண்ட சடை இருக்கலாம், நீண்ட ஜடையா இருக்கணும். அதுக்கு தான் வார் சடை வார் சடைன்னு வருது. இப்போ நீண்ட ஜடையும் எல்லாரும் என்ன செஞ்சு விட்டுருந்தாங்க? வெட்டி வேற விட்டுருந்தாங்க. சடையை வேற காணும், இப்போ எல்லாரும் விரிச்சு வேற போடுதாங்க. அது ஒரு பக்கம். அதோட ஜடை இருக்கிறது பெருசு இல்லை, நாராம இருக்கணும்.
அது
அதனால தான் கந்தம் போடுறாங்க. சுவாமியோட ஜடை எப்படி இருக்கும்? அது மணக்கத்தானே செய்யும் அப்படிங்கிறனால அதையும் சொல்லிகிட்டே வர. சரி, துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே, அஞ்செழுத்து ஓதில் நாளும் அறநடிக்க அன்பதாகும். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி அரும்போடு நல் மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போடுவார் கடவூர் வீரட்டனர். சிவபூஜைக்கு பஞ்சபுராணத்துக்கு படிக்கணும். சரியா? சரி, அடுத்தால வரங்கள் பெற்றுழல் வாழ் அரக்கர்தம் வாலிய புறமூன்று எரித்தான். என்ன அர்த்தம்? தவத்தின் பயனாக வரங்கள் பெற்ற அந்த திரிபுரத்தில் இருக்கக்கூடிய அரக்கர்கள் அவங்களுடைய மூன்று அரண்களையும் எரித்தவர். நிரம்பிய தக்கன் தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிர்கண்டகன் இல்லையா? எல்லா தேவர்களையும் நிரப்பணும், ஆனால் இவரை கூப்பிடலை, அதனால அந்த வேள்வியை அழித்தவர். சரியா? அடுத்தது என்னது? நிரந்தரம் அப்படின்னா மாறாத அழிவு. நம்ம நிரந்தரம்னா பெர்மனண்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். இங்கே வந்து இப்படி பொருள் எடுக்கணும். பரந்த தொல் புகழால் உமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பன் இல்லையா? சுவாமிக்கு எத்தனை கையா? எட்டு. அவர் எங்கே இருக்காராம்? கம்பன், அதாவது காஞ்சிபுரத்தில் ஏகம்பத்தில். அந்த பெருமானை காண்பதற்கு நான் கண் பெற்றேன். எள்களின்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் இல்லையா? என்ன அர்த்தம்? எள்கள் இன்றி அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வழி, நான் அவரோட சக்தி தானே, நான்லாம் பூஜை பண்ண வேண்டாம் அப்படின்னு அவர் நினைக்கல. என் பவர் என்ன தெரியுமா? நான் அவரோட சக்தியாக்கும் இல்லையா? அருளது சக்தியாகும் அரண் தனக்கு சக்தி தன் வடிவேதெனில் தடை தடையிலா ஞானம். சித்தியார் சொல்லுது நமக்கு, சித்திக்கு மேல் நூலே கிடையாது. அப்படிலாம் நினைக்காம அம்பாள் வந்து நான்லாம் வழிபட வேண்டான்னு நினைக்காம அவளும் அழகா எல்லாரையும் போல வழிபாடு செஞ்சாளாம். உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு. அவ உள்ளத்துல உள்கி ரொம்ப உகந்து விரும்பி அவ வழிபட சுவாமி அதை நின்று இப்போ என்ன செய்ய போறாரு? அவளோட அன்பை வெளிக்காட்டணும். அகச்சான்று வெள்ளம் காட்டி வெருட்டிட பளிச்சுன்னு என்ன செஞ்சாரு? கம்பா நதியில வெளியே வ வெள்ளத்தை வர வச்சாரு. அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட இல்லையா? ஐயையோ என் சாமி என்ன ஆனார்னு ஓடியே வந்து என்ன செஞ்சாலாம்? தழுவிக்கிட்டாளாம். அப்போ வெளிப்பட்ட கள்ளக்கம்பன் சொன்னா, நல்ல கம்பன் வந்துட்டு கள்ளக்கம்பன் வந்துட்டு எங்கள் பிரானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு அப்படிங்கிறது பத்தாவது பாட்டு. இனி பதினொன்று என்னதான்? பெற்றம் ஏறுகந்து ஏற வல்லானை. பெற்றம்னா என்னது? ரிஷபம். அதை ஏற வல்லவரை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானே. சுவாமியை வந்து சுவாமிக்கு மேலே வேற யாரும் இருக்காங்களா? பெரிய எம்பெருமான்கிறதுக்கு வேற ஏதாவது நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்லலாம்? மகாலிங்கம். அவருக்கு மேலே வேற யாருமே கிடையாது. மகாதேவர் நம்ம பார்வதி பதையே இந்த மகாதேவான்னு ஏன் சொல்கிறோன்னா இவருக்கு மேலே வேற யாருமே கிடையாது. மகாதேவர் இவர் தான். மகான்னா பெரிய, சரியா? மகாதேவர் இவர் தான். மகா அந்த காலத்துல எல்லாம் மகாலிங்கன்னு பேர் வைப்பாங்க, மகாதேவன் பேர் வைப்பாங்க. எங்கள் சித்தப்பா பையன் ஒருத்தனுக்கு மகாதேவன் பேர். அந்த மாதிரி பேர் வச்சு என்ன செய்வாங்க, கூப்பிடுவாங்க. சோமசுந்தரம் கண்டிப்பாக மதுரை பேர் ஒன்று வீட்டில் இருக்கும். சோமு சோமு அப்படின்னா சுந்தர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏதோ ஒன்றும் இல்லை, சோமசுந்தரம்னு கூப்பிடுவாங்களும் கூப்பிடுவாங்க. கபாலிபாறைன்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ எங்கள் அப்பா ஒரு வழுதூரில் கும்பாபிஷேகம் நடந்தது, அது பக்கத்தில் கபாலிபாறை. இப்போ அங்கே கும்பாபிஷேகம் இருக்குது. அந்த ஊரில் எங்களுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சொக்கலிங்கன்னு பேர். அந் இந்நாள் வரைக்கும் எல்லாரும் கபாலிபாறை சொக்க கபாலிபாறை சொக்கன்னு தான் அவரை கூப்பிடுவாங்க. அந்த காலத்தில் பட்ட பேர்லாம் கிடையாது இல்லை, ஒழுங்காக வச்ச பேரையே சொல்லி கூப்பிடுவாங்கல்ல. சரி, எங்கள் பெரிய அண்ணன் பேர் கனக சபாபதி, ரெண்டாவது அண்ணன் திருமலை நயினார், மூணாவது அண்ணன் திருஞான சம்பந்தம், நாலாவது தம்பி தில்லை குமார். எனக்கு விமலாங்கிறது அது சுவாமிக்கும் வந்துடும் இந்த பேர், அம்பாளுக்கும் வந்துடும். இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இடத்துல நீங்கள் சஹஸ்ரநாம பார்க்கும்போது விமலாங்க பேர் வந்துடும். எங்கள் அக்காவுக்கு விஜயவடி. இந்த விமலா விஜயா ரெண்டும் அடுத்தடுத்து வரும் இந்த அர்ச்சனையில எல்லாம் சஹஸ்ரநாமத்தில். சரி, அக்கா பேத்திக்கு அபிராமி, இப்போ அபிராமி, மீனாட்சி, இப்படிதான் பேர் வச்சுருக்கோம் நாங்களும். சரி, இப்போ என்ன பார்த்தோம்? ஆமாம், அதுக்காக கற்றவர் பரவப்படுவானே காணக்கண் அடியேன் பெற்றதென்று இல்லையா? கற்றவர்களால் பரவப்படக்கூடியவர் அவரை தான் காண்பதற்கு எனக்கு கண் பெற்றேன் என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை இல்லையா? இவர் இவர் தான், அதாவது கொற்றவன்னா நம்ம எல்லாருக்கும் மேலானவர், பெரிய பெருமான். அதுக்கடுத்தது என்னது? கம்பன் அந்த தலத்தில் இருக்கிறதுனால, கூத்தன் கூத்தாடுறதுனால, எம்மான் எனக்கு தலைவனை, குளிர்பொழில் திருநாவலூர் நாவலாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார். ஈரஞ்சுனா பத்து. இதுக்கு முந்தின அந்த பத்து பாட்டையும் யார் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்க நன்னெறி உலகெய்தவர் தாமே. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
நல்ல
நன்னெறினா என்னதுமா? எது நன்னெறி? ஆ, எனக்கு தெரியாது, நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு இப்போ சொல்லணும். நன்னெறினா சைவ நெறி வேற. சரி, நெறி எவ்வளவு இருக்கு?
முக்தி நெறி அறியாத
மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம். ஓகே ஓகே, அதில் அந்த ரெண்டு நெறி தான். நெறியெல்லாம் நெறி தன்னை நெறியாக நினைவேனே சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். ஓகே, வேற? அப்போ நன்னெறிங்கிறது எங்கே வருது? நன்னெறியாவது நமச்சிவாயவே. நன்னெறிங்கிறது என்னது அப்போ? ஆ, இல்லை, ஞானம்.
ஞானம்.
சரியை நெறி, கிரியை நெறி, யோக நெறி வருது இல்லையா?
வந்து அதுக்கப்புறம் ஞானமே வந்துடும்.
அந்த ஞான நெறி எதுவோ அதான்.
நாலாவதே வந்துடுது.
ஆமா, ஞானத்தில் ஞானம்.
சரியைக்கு ஞானத்துக்கு ஞானத்துக்கே போயிடணும்.
சரியில் சரியை, சரியில் கிரியை, சரியில் யோகம், சரியில் ஞானம், கிரியில் சரியை, கிரியில் கிரியை, கிரியில் யோகம், கிரியில் ஞானம், யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம், ஞானத்தில்
அதெல்லாம் போச்சு, வேண்டாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஞானத்துக்கு போயிடும். டைரக்ட் ப்ரமோஷன், டைரக்ட் ப்ரமோஷன். ஆமா,
ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் இல்லையா?
ஆமா,
இந்த ஞான நெறி தான் நன்னெறி. அப்போ நம்மளை ஞான நெறிக்கு கூட்டிகிட்டு போகிறது எது? இந்த பதிகம் அஞ்செழுத்து.
டபுள் ப்ரமோஷன் கொடுக்குது.
அப்போ ஏண்ட அளவுக்கு அஞ்செழுத்தை கணிச்சுக்கிட்டே இருங்க. ஏண்ட அளவுக்கு பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. வீட்டில் முடியலைன்னா ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் கேளுங்க. சினிமா பாட்டு கேட்குறதுக்கு பதிலா என்ன செய்யுங்க?
அதெல்லாம் கேட்க மாட்டோம், கேட்க மாட்டோம்.
இங்கே இருக்க யாரும் எனக்கு சினிமா பாட்டு கேட்குற மாதிரி தெரியலை, இருந்தாலும் எங்கள் கருத்துனா ஆமாம் இல்லை, அதனால இருந்தாலும் நாங்கள் சொல்லணும் இல்லையா?
கேட்கிற மாதிரி ஆட்கள் இல்லைங்க, கேட்கிற ஆட்கள் இல்லை. ஆமா,
பதியங்களை போட்டு கேளுங்க. என்ன சில வீட்டில் ஒரு ஆள் கேட்கும், ஒரு ஆள் கேட்காது, அங்கே ஒரு இடர்பாடு வரும். அதுக்காக அதை கொஞ்சம் அடக்கியாவது வசிச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
டிவி எல்லாம் ஆஃப் பண்ணி தான் கிடக்கு.
நம்ம மட்டும்.
காரணம் இதுதான் போடுது மண்டையில போடு.
சரிம்மா, வாட்ஸ் the டைம்னா என்ன பண்ணணுமா? போதுமா? சரி, இப்போ குறித்து வச்சுக்கோங்கப்பா, நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்கோன்ட்டு.
ஆ, இப்ப ஏ போட போட
அதாவது.
ஆமா.